ஹே days, வணக்கம்.
Hades
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இந்த vlog பண்ண வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் இன்றைக்கி புதுசாக வாங்கியிருக்கோம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? டடா!
sanitizer.
Sanitiser. Actually already நாங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்துட்டோம், அதனால தான் இங்கே இருக்க காலி ஆயிடுச்சு.
கண்டென்ட் இல்லை, அதனால் இதை இப்போதைக்கு போஸ்ட் பண்ணியிருக்கோம்.
இப்போ நாங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காமிக்க போகிறோம். கை காட்டு.
இதை நான் இப்போ எப்படி போடுவேன்?
இதை வந்து இப்படி இப்படி பண்ணோம். அவன் வந்து ஒரு கையில் கேமரா பிடிச்சிருக்கிறதுனால நானே வந்து இப்படி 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 இப்படி. ஸோ கண்டென்ட் இல்லைன்றதுனால நாங்கள் இப்படிலாம் கண்டென்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஸோ வழக்கம் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Bye days. Hello viewers, என்னடா ஹாஸ்பிட்டலில் இருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? முடியலை, நிற்காம போய்கிட்டே இருக்கு. நானும் வீட்டில் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் இவங்க ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றணும்னு சொல்லிட்டாங்களா, அதான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து அட்மிட் ஆகிட்டேன். கோவிட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, ஆனால் எதுவும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு சேஃப்டிக்காக இங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க. சாப்பாடு வந்துருச்சு. என்ன நிலமையில இருந்தாலும் நமக்கு சோறு தான் முக்கியம். சாப்பிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். Hi friends, bye friends, hello everyone, hello everyone, hello everyone. நான் ராஜ்ஸ்ரீ. உங்களுக்கே தெரியும் கொரோனா கேசஸ் இப்போ வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு. ஆனால் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கவர்மெண்ட் வந்து இருந்துக்கிட்டு லாக்டவுனை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. இந்த காலகட்டத்தில் லாக்டவுன் தேவையா இல்லையா அப்படிங்கிறதுல என்னோட கருத்து என்ன, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆ ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிட் கேசஸ் லாஸ்ட் இயர் இருந்ததை விட இந்த இயர் ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கான சென்சஸ் எல்லாமே நான் எடுத்து பார்த்துட்டேன். அதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விழிப்புணர்வு வந்து கம்மியாக இருக்கிறது தான். ஸோ பாய் கைஸ், இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மாஸ்க் போட்டு சேஃபாக வெளியே போங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைக்க கற்றுக்கிட்ட சூப்பரான ஒரு டிஷ் தான். என்னன்னு பார்க்குறீங்களா? கமின்.
ஓகே, கண்டுபிடிச்சிட்டிங்களா? Hot water. யா, சுடு தண்ணி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் சமைக்க கற்றுக்கிட்டேன். சுடு தண்ணி உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை கொஞ்சம் குடிச்சிங்கன்னா உங்களோட டைஜஷனுக்குலாம் அது வந்து ஹெல்ப் ஆகும். வெயிட் லாஸுக்கு கூட அது ஹெல்ப் ஆகும்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நான் கஷ்டப்பட்டு செஞ்ச இந்த சுடு தண்ணியை குடிக்கலாமா? ம் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் உங்களுக்கு வேணும்னா ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Hi friends.